ஹெட்செட்டை பயன்படுத்தி அதிக ஒலியோடு தொடர்ச்சியான முறையில் பாட்டு கேட்கறதுன்றது நிரந்தரமான காது கேளாமை சிக்கலை ஏற்படுத்தும்னு நிரூபிக்கப்பட்ட சில ஆய்வுகள் கூறுது. அப்படி இருந்தாலும் இளம் குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் தங்களுக்கு பிடிச்ச பாடலை ஹெட்ஃபோன் மூலம் தான் கேட்குறாங்கன்னு நம்ம தினமும் பார்க்க முடியுது. மேன்மையான முறையில குறிப்பிட்ட கால இடைவெளியில இசை கேட்கறது தான் மிகவும் நல்லது. ஆனா அப்படி கேட்கறதுலயும் சில சிக்கல்கள் இருக்கு. அது என்னன்னு தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம பண்ணிடுங்க. பொதுவா பூனை அல்லது நாய்களோட காதுகள்ல பூச்சிகள் இருக்கும்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த பூச்சிகள் தோலோட மேற்பரப்புல வெளிக்காதின் கால்வாய் பகுதிகளில் வாழும். இந்த சிறிய பூச்சி வழக்கமா விலங்குகளிடத்தில் காணப்பட்டாலும் அது மனுஷனுடைய காதுக்குள்ளேயும் செல்லும். இப்படி செல்ல பிராணிகளோட தூங்கும் பழக்கம் உள்ளவங்க காதுகள்ல இந்த பூச்சிகள் காணப்படும். அதனால எக்காரணத்தை கொண்டும் செல்ல பிராணிகளோட தூங்கும் நபர்களுடைய ஹெட்செட்டை பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினா நம்ம காதுல நாமளே பூச்சியை விடுற மாதிரி தான். கேட்கறதுக்கு நடக்காத ஒரு விஷயமா கூட இருக்கலாம். ஆனா ஒரு நபருடைய காதுக்குள்ள பூச்சிகள் இருக்கிறத விட கரப்பான் குட்டிகள் இருக்கிறது மிகவும் நிதர்சனமான உண்மை. பெரிய கரப்பான் பூச்சி ஹெட்செட்ல இருக்குன்னா நாம அதை பயன்படுத்த மாட்டோம். ஆனா அதுவே ஹெட்செட்ல கரப்பான் முட்டைகள் இருந்தா என்ன செய்யறது? அதனால நீண்ட நாள் பயன்படுத்தாத ஹெட்செட்டை தூசி தட்டினா மட்டும் போதாது, ரொம்ப ஆழமான சுத்தம் செய்யணும். அதே மாதிரி மற்றவங்களுடைய பழைய ஹெட்செட்டுகளையும் வாங்கி பயன்படுத்துவதையும் முற்றிலும் தவிர்க்கணும். இது மட்டும் இல்லாம காதோர பூஞ்சைகளும் காணப்படுது. சுமார் 7% பேருடைய காதுகள்ல பூஞ்சைகள் இருக்கிறதா சொல்லப்படுது. முதல்ல காதுகளை சுத்தமா வச்சிருக்கணும். அடுத்தது பிறருடைய ஹெட்செட்டை பயன்படுத்தக்கூடாது. ஒரு சாதாரண ஜலதோஷத்தை மாதிரியே காதுகளுக்குள்ள பூஞ்சை பரவும். ஹெட்செட்டை பகிர்ந்து கொள்றது ரொம்ப பெரிய தப்பும் இல்லை. ஆனா அதே சமயம் பயன்படுத்துற அளவுக்கு அது நிச்சயமா சரியானதும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.